வணக்கம். மாவட்ட செயலர்கள் கூட்டத்தின் போது அமைச்சர் துரைமுருகன் அவர்களை திடீரென அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளது. இதில் திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி மற்றும் தவெக உள்ளிட்ட கட்சிகளிடையே கடும் போட்டி நிலவி வருகிறது.
மேலும்
மேலும் தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில் திமுக, அதிமுக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் பூத் கமிட்டி தயார்படுத்தும் பணிகளை தொடங்கியுள்ளதால் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்த நிலையில் திமுக கட்சி சார்பில் இன்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வேட்பாளர் யார் என்பதை தலைமை கழகம் முடிவு செய்யும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்தார்.
மேலும்
அமைச்சர்கள் இனிமேல் சென்னையில் இருப்பதை விட மாவட்டங்களில் அதிக அளவில் நேரம் செலவிடுங்கள் என்றும் மாவட்டங்களை கவனித்துக் கொள்ளுங்கள் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்தார்.
தொடர்ந்து
தொடர்ந்து அந்த கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜூன் 1ஆம் தேதி திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று தெரிவித்தார். அதன் பிறகு திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் மத்தியில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
முன்னதாக
முன்னதாக இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தபோது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கலந்து கொள்ள திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் மற்றும் முதன்மைச் செயலாளர் KN Nehru, பொருளாளர் DR Balu, துணை பொதுச் செயலாளர்கள் I Periyasamy, Anthiyur Selvaraj, R Raja, Kanimozhi, Tiruchi Siva ஆகியோர் பங்கேற்றனர்.
மேலும்
மேலும் கூட்டத்தில் கலந்து கொள்ள திமுகவின் 76 மாவட்ட செயலாளர்களும் வந்திருந்தனர்.
அப்போது
அப்போது கலைஞர் அரங்கில் வளாகத்தில் செய்தியாளர்கள் நின்று கொண்டிருந்தனர். முதலமைச்சரை பார்த்ததும் அனைவரும் சார் சார் என அழைத்து புகைப்படம் எடுக்க கேட்டுக்கொண்டனர்.
அப்போது
அப்போது இதனை கவனிக்காத துரைமுருகன் அவர்களை பார்த்து அண்ணா அங்க பாருங்க என்று கூறி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் துரைமுருகன் அவர்களை கூப்பிட்டு எல்லோருக்கும் ஹாய் சொல்லுங்க என்று கூறினார்.
இதனால்
இதனால் அங்கிருந்த நிர்வாகிகள் அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin உள்ளிட்ட திமுகவின் முக்கிய புள்ளிகள் அனைவரும் மகிழ்ச்சியாக சிரித்த முகத்துடன் உள்ள இந்த புகைப்படமும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது.
மகிழ்ச்சியாக 2026
2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என்று இலக்கு நிர்ணயித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பணியாற்றி வருகிறார்.
அதன்படி
அதன்படியே இன்று நடைபெற்ற திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் மாவட்ட செயலாளர்களுக்கு பல்வேறு கண்டிப்பான உத்தரவுகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது.
மாவட்ட 2026
2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் ஒருபுறம் பரபரப்பாக நடைபெற்று வரும் நிலையில் மற்றொருபுறம் கட்சி நிர்வாகிகளோடு மிகவும் கலகலப்பாக சிரித்த முகத்துடன் இருந்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
மற்றொரு